வணக்கம் நண்பர்களே. எங்கள் தோட்டத்துக்கு குப்பை அள்ளுற பாருங்க. எங்கள் தோட்டத்துக்கு குப்பை, எங்கள் ஆடுகுட்டி குப்பை தான் பாருங்கள். எங்கள் வண்டி தான், எங்கள் குப்பை தான் நண்பர்களே. இதாங்க ஆட்டுக்குட்டி கட்டிருக்கிற இடமுங்க. பூனைக்குட்டி வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஆட்டுக்குட்டி கட்டுவோம் பாருங்கள். சூரிய வெளிச்சம் வந்துருச்சுங்க. இன்னும் தாங்க மோட்ரு ஓட்டணும். குப்பை தாங்க போட்டுட்ருக்குறோம். விவசாயம் பண்ணுறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. பாருங்கள், தென்னை மரத்தில் கொட்டலாம்னு சொல்லி குப்பை ஏற்றிட்டு இருக்கோமுங்க. ஏன்னா தென்னை மரம் விலை விற்கின்னு சொல்கிறாங்க. ஒரு கிலோ தேங்காய் பருப்பு வந்து 235 ரூபாங்கிறாங்க. அதனால் தென்னை மரத்துக்காக கொட்டிகிட்ருக்கோமுங்க.